என் செல்ல குழந்தையே, இன்று சந்திர தரிசனத்தினுடைய இந்த இரவுக்குள் நான் சொல்கின்ற இந்த ஒரு பொருளை நீ ஒருவருக்காவது கொடுத்துவிடு. நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நம்ப முடியாத அதிசயத்தை நீ காண்பாய். இந்த வராகி உனக்கு ஒரு விஷயத்தை உண்மை என்று வெளிச்சம் போட்டு காட்ட வருகின்ற நேரம் என் பிள்ளை அதை எக்காரணம் கொண்டும் தவிர்க்காதே. நல்ல நேரம், நல்லதொரு வாய்ப்புகள் உனக்கு கிடைக்கும் பொழுது இதில் உன்னுடைய வாழ்க்கையை நிச்சயமாக நீ மீட்டெடுத்து விட வேண்டும். உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ சரியாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். இனி என்னவாகும் ஏதுவாகும் என்று எல்லாம் நினைத்து என் பிள்ளை நீ வருந்தாமல் உனக்கென நான் கொடுக்கின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களையும் என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொள். சட்டென்று இந்த வாழ்க்கை உனக்கு ஒரு நொடியில் ஒரு பேரதிசயத்தை நடத்தும். சட்டென்று ஒரு நொடியில் இந்த வாழ்க்கை உனக்கு நீ விரும்பிய அத்தனை மாற்றத்தையும் உனக்கு உறுதியாக கொடுக்கும். அப்படி ஒரு மாற்றத்தை கொடுக்கும் விதமாகத்தான் இன்று இந்த வராகி உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உனக்கான உண்மைகளை உன் கைகளிலேயே கொண்டு வந்து தந்திட. மனமுடைந்த என் பிள்ளை கண்கலங்கி நின்ற நேரங்களில் இந்த வாழ்க்கை உனக்கு தந்திட்ட அத்தனையும் உன்னை மேன்மைப்படுத்தி இருக்கிறதல்லவா? இந்த வாழ்க்கை உன்னை பேரதிசயப்படுத்தி இருக்கிறதல்லவா? இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அத்தனையிலும் உன் அம்மாவினுடைய அன்பு உன்னை மீட்டெடுத்து விடும். எப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலையில் நீ சிக்கி தவிக்க நினைத்தாலும் அந்த இடத்தில் இந்த தாயின் அன்பு உன்னை நிச்சயமாக வாழ வைத்து விடும் என்பதனை நீ மறந்து விடாதே. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொழுதும் உனக்கே உனக்கான நம்பிக்கையை உறுதியாக தருகின்ற காலகட்டம். என் பிள்ளையே, இன்று சந்திர தரிசனத்தினுடைய நாள். மூன்றாம் பிறை சந்திர தரிசனம் என்பது பல தரிசனங்களுக்குள் சிறப்பு வாய்ந்த ஒரு தரிசனம். இந்த ஒரு தரிசனத்தை செய்கின்றவர்கள் வாழ்க்கையில் பல புண்ணியங்களை பெறுவார்கள். எத்தனையோ கஷ்டங்களை கடந்து வந்து இந்த வாழ்க்கையில் நீ அடையக்கூடிய மிகப்பெரிய புண்ணிய பலன்கள் இங்கு உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். என்ன நடந்தது ஏது நடந்தது என்று எல்லாம் நினைத்து வருந்தாது. இனி உனக்கு நான் கொடுக்கக்கூடிய எல்லாவற்றிலும் நீ உனக்கான மனநிறைவை நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. நம்பிக்கை என்ற ஒன்றை நாம் எப்பொழுது எல்லாம் நம்முடையதாக மாற்றுகிறோமோ அப்பொழுது எல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு நீ விரும்பிய அத்தனையையும் உறுதியாக உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுத்துவிடும். மனமுருகி என் பிள்ளை நீ வேண்டி நிற்கின்ற இந்த நேரம் மனமுடைந்து என் பிள்ளை நீ கதறிக்கொண்டிருக்கின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனையையும் நடத்தி தந்துவிட வேண்டும் என்று நீ ஆசைப்படுகிறாய். உனக்கு கிடைப்பது எல்லாமுமே உறுதியாக கிடைக்க வேண்டும் என்று நானும் நினைத்து சரியான புரிதலுக்குள் உன்னை கொண்டு வந்து சேர்க்க தயாராகிவிட்டேன். இனி நடந்து முடிந்ததையெல்லாம் நினைத்து வருந்தாதே. உனக்கு நடக்கக்கூடிய அதிசயங்களை கண்டு பெருமைப்படு. நமக்கும் இந்த வாழ்க்கையில் நாம் விரும்பிய மாற்றங்களை கொடுக்க நம் தெய்வம் தயாராக இருக்கிறது என்று நினைத்து நீ பெருமைப்படு. சந்தர்ப்ப சூழ்நிலைகளையும் சந்தோஷங்களையும் நீ என்னவென்று நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம். அத்தனையிலும் இருந்து இந்த வாழ்க்கை உனக்கான அதிர்ஷ்டத்தை தர வேண்டிய காலகட்டம். என் குழந்தை, நாம் எந்த இடத்திலும் எதையும் எண்ணி நிச்சயமாக வருந்தி கொண்டிருக்காமல் உனக்கு விரும்பியதையெல்லாம் நீ விரும்பியபடி மன உறுதியோடு உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்க நான் தயாராக இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வராகி சொல்கின்ற கூற்றுப்படி இந்த வாழ்க்கையில் உனக்கு எல்லாமுமே சரியாகவே நடக்க வேண்டும் அல்லவா? நீ எந்த இடத்தில் எல்லாம் கலங்குகிறாயோ, எந்த இடத்தில் எல்லாம் இந்த வாழ்க்கையில் நீ வருந்துகிறாயோ, அதையெல்லாம் இனி ஒரு பொழுதும் என் பிள்ளை எண்ணி நீ கலங்கி விடாமல் உனக்கான நம்பிக்கையினால் இந்த வாழ்க்கையில் நீ பெருமகிழ்ச்சி அடைய வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் என் பிள்ளை நீ பேரானந்தம் அடைவதையெல்லாம் உன்னால் சட்டென்று எதிர்பார்த்து விட முடியாது. ஆனால் நிலை மாறும், சூழ்நிலைகள் மாறும், அத்தனை விஷயங்களும் உனக்கான மாற்றத்தை நிச்சயமாக உனக்கு என்னவென்று உணர்த்தி கொடுக்கும். அப்படி உணர்த்தும் பொழுது நீ எல்லா நிலையிலும் இருந்து இந்த வாழ்க்கையில் இருந்து நிச்சயமாக மீண்டு வருவாய். நீ ஆசைப்பட்ட அதிர்ஷ்டங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். என் பிள்ளையே, மனம் கலங்கி நின்றாலும் சரி, இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தை எண்ணி நீ வருந்தி நின்றாலும் சரி, உன்னுடைய வாழ்க்கை என்பது உன் கைகளில் அழகாக மிளிரும் போது நிச்சயமாக அத்தனையும் உனக்கே உனக்கென நீ வேண்டிய பேரதிசயங்களை நடத்தும், உன்னை வெற்றியின் பாதையில் அழைத்துச் செல்லும். என் குழந்தையே, இன்று சந்திர பகவானுக்கு உகந்த நாளில் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீ சரியாகச் செய்தாயானால் உன்னுடைய வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்டது அத்தனையும் உனக்கு பெருமகிழ்ச்சியான சந்தோஷத்தை கொடுக்காமல் உன்னை விட்டு வேறெங்கும் செல்ல தயங்காது. என் குழந்தையே, முதலாவதாக ஒரு விஷயத்தை கவனமாக புரிந்து கொள். நாம் எந்த சூழ்நிலையில் எப்படியெல்லாம் இந்த வாழ்க்கையை எதிர்கொள்ள நினைக்கிறோமோ, எப்படியெல்லாம் நாம் ஆசைப்படுகிறோமோ, அப்படியெல்லாம் இந்த வாழ்க்கையை நாம் விரும்பியது போல மாற்றிவிட உன்னால் நிச்சயமாக முடியும். நீ ஆசைப்பட்டது போல இந்த வாழ்க்கையை மாற்றிவிட உன்னால் நிச்சயமாக முடியும்.
நீ எதையுமே எதிர்பார்த்து இந்த வாழ்க்கையில் மிக பெரிய அளவில் எந்த ஒரு மாற்றத்தையும் உணர்ந்துவிடப் போவது கிடையாது. அதே நேரம் எந்த சூழ்நிலையையும் எதிர்பார்த்து என் பிள்ளை மிக பெரிய அளவில் நீ வருத்தப்பட போவதும் கிடையாது. ஆனால் உனக்கு நடப்பதும் உனக்கு கிடைப்பதும் உன்னுடைய முயற்சிகளால் மட்டுமே உனக்கு கிடைத்ததாக இருக்க வேண்டும். உன்னுடைய சிந்தனைகளால் மட்டுமே உனக்கு கிடைத்ததாக இருக்க வேண்டும். அப்படி கிடைத்தால் மட்டுமே அது உனக்கு எப்பொழுதும் நிலையானதாகவும் உறுதியானதாகவும் இருக்கும். உன்னுடைய சந்தோஷமான எண்ணங்களால் உனக்கு கிடைப்பது மட்டுமே எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு முழுமையான புரிதலாக இருக்கும். இனிமேல் நான் சொல்வதையெல்லாம் உன்னால் புரிந்து கொள்ள முடியுமா? அம்மா எதற்காக இப்படி உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கிறாள் என்று யோசிக்கிறாய் அல்லவா? என் குழந்தையே, நான் சொல்லக்கூடிய விஷயங்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்னவாக நடத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என்னவாக இந்த வாழ்க்கையை மாற்றும் என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். உனக்கு பல மாற்றங்களை நான் தரும் பொழுது அதிலிருந்து உனக்கான புரிதல்களை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதைத்தான் அம்மா உனக்கு சொல்கின்றேன். என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் நமக்கான மாற்றங்களை எல்லாம் கடந்து நீ நிறைவாக இந்த வாழ்க்கையில் எல்லாவற்றையும் உணர்ந்து கொள்ள வேண்டும். இனி எப்பொழுதும் உனக்கு விரும்பியபடி இந்த வாழ்க்கை பேரதிசயங்களை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரம் எப்பொழுதும் உனக்கு இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக இருக்கும் பொழுது அந்த இடத்தில் இந்த வராகி உன்னோடு வந்து நின்று உன்னுடைய அத்தனை துன்பங்களிலும் இருந்தும் உன்னை மீட்டெடுப்பேன். அதற்கு எனக்கு நீ செய்ய வேண்டியது எல்லாம் இந்த ஒரே ஒரு விஷயம்தான். அதற்கு எனக்கு நீ செய்ய வேண்டியது எல்லாம் இந்த ஒரே ஒரு விஷயம்தான். அது என்னவென்றால், என் குழந்தையே, நீ செய்ய வேண்டிய விஷயம் எல்லாம் ஒன்றே ஒன்று என்றால் அதனை நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வங்களுக்கு உகந்த நாளில், தெய்வங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்க வேண்டிய நாளில், தெய்வங்களுக்கு மன உறுதியை கொடுக்க வேண்டிய நாளில் நீ உண்மையாகவே நல்ல பிள்ளையாகத்தான் இருக்கிறாய் என்று தெய்வத்திற்கு தெரியப்படுத்த வேண்டிய இந்த நாளில் என் குழந்தை, நீ செய்ய வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? நீ செய்ய வேண்டிய விஷயம் என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, தெய்வத்திற்கு மிகவும் பிடித்த ஒரு விஷயமாக ஒன்று இருக்கிறது என்றால் அது வேறெதுவும் கிடையாது. என் பிள்ளையே, உணவில்லாத மனிதர்களுக்கு உணவு கொடுப்பதுதான் தெய்வத்திற்கு மிகவும் பிடித்த ஒரு விஷயம். இன்று ஒருவருக்கேனும் என் பிள்ளை முடிந்தால் உணவு கொடு. இல்லையா என்னால் அப்படியெல்லாம் செய்துவிட முடியாது என்று நீ நினைக்கிறாயா? சரி, பரவாயில்லை. இன்று இரவு நேரத்திலாவது உன் இல்லத்தின் வாசலில் நீ சிறு சிறு பூச்சி இனங்களுக்கு சர்க்கரை துண்டுகளையோ பச்சரிசி மாவையோ நீ பொடியாக போட்டுவிடு.
என் குழந்தையே, அதுவும் தெய்வத்திற்கு மிகவும் பிடித்த விஷயங்கள் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் நம்மை தேடி வருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நாம் சரியாக புரிந்து கொள்ள நினைத்தோமானால் தெய்வம் நமக்கு எப்பொழுதும் எதை கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து விடுவாய். அப்படித்தான் இப்பொழுதும் தெய்வம் உனக்கு கொடுக்க நினைக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்லதை தர வேண்டும். அப்படியானால் தெய்வம் ஆசைப்படுகின்றபடி இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக செய்ய வேண்டும் என்பதுதான். ஒவ்வொரு மாற்றங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான். இப்பொழுதாவது தெய்வம் உன் மீது வைத்திருக்கின்ற அன்பை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீயும் நல்லபடியாக வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். இது என்னாலும் உன்னை இது போன்ற நிலையில் நல்வழிப்படுத்தும். இது போன்ற நிலையில் உன்னை நிச்சயமாக பேரானந்தப்படுத்தும். இனி நீ நினைத்தது எல்லாமும் உனக்கே உனக்கென வேண்டும் என்றுதான் நான் ஆசைப்படுகின்றேன். நீ எதிர்பார்த்தது அத்தனையும் உனக்கே கிடைக்க வேண்டும் என்றுதான் நானும் விரும்புகின்றேன். அதனால் அம்மா சொல்கின்ற கூற்றுப்படி நடந்து அதன்படி உன்னுடைய வாழ்க்கையில் அத்தனையையும் நீ எதிர்கொள்ளும் பொழுது சர்வ நிச்சயமாக உனக்கு எல்லாமுமே சரியாக கிடைப்பதை நீ தெரிந்து கொள்வாய். உனக்கென இந்த வாழ்க்கை மாறுவதை நீ உணர்ந்து கொள்வாய். உன்னை தேடி நான் வருகின்ற இந்த காலங்கள் எப்பொழுதுமே நீ விரும்பியதையெல்லாம் நிச்சயமாக உனக்கு தரக்கூடிய நேரம் அல்லவா? சட்டென்று ஒரு நொடியில் எல்லாமும் மாறிவிட வேண்டும். சட்டென்று ஒரு நொடியில் இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களும் மாற்றங்களை தர வேண்டும். நீ எதை நினைத்தும் கலங்காமல், எதை எண்ணியும் வருந்தாமல் நீ பேரானந்தம் கொண்டு இந்த வாழ்க்கையை நல்லபடியாக எதிர்கொண்டு விட்டால் அது போதும். இனி எந்த சூழ்நிலையிலும் நீ நினைத்ததை விடவும் உனக்கு சிறப்பான பல திருப்பங்கள் நடக்கும். எல்லா நிலையிலும் நீ எதிர்பார்த்ததை விட பல நல்ல மாற்றங்களும் உனக்கு நடக்கும். அத்தனைக்கும் சேர்த்து வைத்த ஒரு மகிழ்ச்சியை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அத்தனைக்கும் சேர்த்து வைத்த ஒரு மாற்றத்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி உனக்காக நான் இருக்கும் வரை என் பிள்ளை நீ எந்த இடத்திலும் வருந்தி தவிக்காதே. எந்த இடத்திலும் என் பிள்ளை கலங்கிக் கொண்டு உன் மனதை நீ வேதனைப்படுத்தி உன் வாழ்க்கையை தொலைத்து விடாதே. நீ எப்படியாவது இதையெல்லாம் யோசித்து யோசித்து வருத்தப்படுவாய் என்று சொல்லித்தான் வேண்டும் என்றே உனக்கு பல இன்னல்களை இந்த மனிதர்கள் தந்து கொண்டிருக்கின்றார்கள். வேண்டும் என்றே பல சோதனைகளை இந்த மனிதர்கள் உனக்கு நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதனால் என் பிள்ளை எதையுமே நினைத்து கலங்காது, எதை பற்றியும் யோசித்து வருந்தாது. முழுமையான மன நம்பிக்கையோடு எப்பொழுதும் நீ சரியாக இரு. நிச்சயமாக அம்மா சொல்கின்ற விஷயங்கள் உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய புரிதலை என்னாலும் உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கை நீ விரும்பியதை எல்லாம் உன் வசமாக்கி தரும் என்பதனை நீ உணர்ந்து அதற்கு ஏற்றது போல உன்னுடைய வாழ்க்கையை நல்லபடியாக மாற்றி விடுவாய் என்பதனை மறந்து விடாதே. எப்பொழுதும் நான் இருக்கும் பொழுது இனி உனக்கு எதை பற்றிய கவலைகளும் வேண்டாம். நான் இருக்கும் பொழுது உனக்கு இனி எதை பற்றிய சிந்தனைகளும் வேண்டாம். நீ ஆசைப்படுவது ஒவ்வொன்றும் உனக்கு கிடைக்கும். நீ எதிர்பார்ப்பது ஒவ்வொன்றும் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கென மிகப்பெரிய புரிதலை கொண்டு வந்து கொடுக்கும். உன்னை வாழ வைத்து அழகுபடுத்தி பார்க்கும் தெய்வமும் உன்னுடைய சந்தோஷத்தை கண்டு பேரானந்தப்படும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எல்லா நிலையிலும் உனக்கே உனக்கென நான் வருகின்ற பொழுது என் பிள்ளை எதையும் கடந்து வாழக்கூடிய ஒரு வாழ்க்கைக்கு உன்னை தயார்படுத்தி கொண்டே இரு. இனி உன்னை சுற்றி நான் வந்திட்ட நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்க போகிறது என்பது மட்டுமே நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் உனக்கு எதை கொடுக்க போகிறேன் என்பது மட்டுமே உன்னுடைய மிகப்பெரிய புரிதலாக இருக்க வேண்டும். சட்டென்று எதையுமே என் பிள்ளை நினைத்து கலங்காதே. இனி உனக்கு எதையுமே கடந்து நான் வாழ வைப்பேன். எதையும் தாண்டி உன்னை நான் நிச்சயமாக நல்வழிப்படுத்துவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். வராகியினுடைய அன்பினால் இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுத்து உன்னை நல்லபடியாக மீட்டெடுத்து பேரானந்தத்தை உனக்கு என்னவென்று கொடுக்கும். இந்த நொடி முதல் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய அத்தனையிலும் நீ நிச்சயமாக சந்தோஷப்பட வேண்டும் என்பதனை புரிந்து கொண்டால் அது போதும். அம்மா சொன்னது புரிந்ததல்லவா? நான் ஒருவருக்கு வயிறார உணவு கொடு என்றுதான் சொல்கின்றேன். இதை செய்து உன் வாழ்க்கையில் நீ நிச்சயமான ஒரு வெற்றியை பெற்றுக்கொண்டால் அது போதும். நிச்சயமான ஒரு பேரானந்தத்தை நீ அடைந்து விட்டால் அது போதும். உனக்கு என்றுமே நல்லது நடக்க நான் உறுதுணையாக இருப்பேன். என்றுமே உனக்கு நன்மைகளை நடத்தி கொடுக்க நான் தயாராக இருப்பேன் என்பதனை நீ தெரிந்து கொள். வராகி சொன்ன சொல்படி கேட்டு நடந்து கொள். உன் வாழ்க்கையில் நம்பிக்கையை என்னால் கொடுக்க முடியும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.